பயணிகள் ஆட்டோவில் நீர்மோர் வழங்கும் திட்டம் அசத்தும் கோவை தெற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தினர். கோவை தெற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தினர் துவங்கியுள்ள ஆட்டோவில் நீர்மோர் வழங்கும் திட்டம் அனைவரின் கவனத்தை ஈர்த்து வருகிறது. நடிகர் விஜய் தனது மக்கள் இயக்கத்தை தமிழக வெற்றிக் கழக அரசியல் கட்சியை துவக்கியது முதல் அவரது ரசிகர்கள் சமூக பணிகளில் கூடுதல் ஆர்வம் காட்ட துவங்கியுள்ளனர். கோவை தெற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தினர் ஏற்கனவே ரொட்டி, முட்டை, பால் திட்டம், குளிர்கால போர்வை வழங்குவது, விஜய் பயிலகம், நூலகம் என பல்வேறு சமூக நலத்திட்டங்களை செயல்படுத்தி பொதுமக்கள் மத்தியில் கூடுதல் கவனம் பெற்ற நிலையில் தற்பொழுது ஓடும் பயணிகள் ஆட்டோவில் நீர்மோர் வழங்கும் திட்டத்தையும் துவக்கி ஆச்சரியப்படுத்தியுள்ளனர். அதன்படி கோடை வெப்பம் அதிகரித்துள்ள நிலையில் பயணிகள் ஆட்டோவில் நீர்மோரை வைத்து அதை ஆட்டோவில் பயணம் செய்யும் பயணிகளுக்கும் மற்ற ஆட்டோ செல்லும் இடங்களில் உள்ள பொதுமக்களுக்கும் வழங்கி வருகின்றனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் கோவை தெற்கு மாவட்ட இளைஞரணி சார்பாக துவங்கப்பட்டு இந்த ஆட்டோவில் நீர்மோர் திட்டத்தை தெற்கு மாவட்ட தலைவர் விக்னேஷ் மற்றும் இளைஞரணி தலைவர் பாபு ஆகியோர் துவங்கி வைத்தனர். முதல் கட்டமாக ஐந்து ஆட்டோக்களில் துவங்கியுள்ள இந்த நீர்மோர் திட்டம் படிப்படியாக புறநகர் மற்றும் நகர்ப்பகுதிகளில் செயல்படுத்த உள்ளதாக தெரிவித்தனர். பயணிகள் ஆட்டோவில் துவங்கப்பட்டுள்ள இந்த நீர்மோர் வழங்கும் திட்டத்தை பொதுமக்கள் பலரும் பாராட்டி வருவது குறிப்பிடத்தக்கது.
பிறப்பிற்கும் எல்லா உயிர்க்கும் என்ற கழக தலைவர் தளபதி அவர்களின் தாரக மந்திரத்தின் அடிப்படையில் இன்று கோவை தெற்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படி கோவை தெற்கு மாவட்ட தலைவர் விக்கி அவர்களின் ஆலோசனைப்படி இன்று கோவை மதுக்கரை ஒன்றியத்தில் இளைஞரணி சார்பில் நீர்மோர் ஆட்டோவில் ஐந்து ஆட்டோக்களில் நீர்மோர் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறோம். இது வந்து ரெண்டாவது வருஷமா பண்ணிட்டு இருக்கிறோம். இது மக்களை தேடி என்ற தளபதி தாகம் தீர்க்கும் மக்களை தேடி என்ற ஒரு ஆட்டோ ஐந்து ஆட்டோக்களை வாசகத்தை எழுதி மக்களை தேடி ஒவ்வொரு ஆட்டோலையும் அந்த அந்தந்த ஏரியாலையும் பார்த்தீங்கன்னா தெலுங்குபாளையம், ஏர்போர்ட்டு, மதுக்கரை, கிணத்துக்கடவு அந்த உள்ளிட்ட பகுதியிலையும் தெற்கு மாவட்ட சார்பாக நீர்மோர் வழங்கியிருக்கிறோம். இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது ரெண்டாவது ஆண்டாக பண்ணிட்டு இருக்கிறோம். இது மக்கள்கிட்ட நம்ம கொண்டு அந்த நீர்மோர் கொடுக்கும்போது, தாகமாக இருக்கும்போது நீர்மோர் கொடுக்கும்போது அவங்களோட மக்களோட சந்தோஷத்தை பார்க்கும்போது நம்ம இன்னும் அதிக அதிகமாக நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் பண்ணிட்டு இருக்கிறோம். சென்ற ஆண்டு தொடர்ந்து நூறு நாள் பண்ணோம். அதே போல் இந்த ஆண்டு செய்வாங்க நம்பிக்கையில் இந்த நீர்மோரை வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னும் பார்த்தீங்கன்னா எல்லா ப- ப- பல நற்பணிகள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். தெற்கு மாவட்ட இளைஞர் சார்பில் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறோம். அஹ் ரொம்ப சந்தோஷமான விஷயம். எங்களுக்கு வாய்ப்பு அளித்த தளபதி அவருக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ ரெண்டு நாளில் பார்த்தீங்கன்னா உறுப்பினர் கார்டு ரெண்டு நாளில் ஒரு முப்பது லட்சத்துக்கு மேலே ரீச் ஆயிடுச்சு. இன்னும் வந்து பல பேர் ட்ரை பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இன்னும் சரியாக கார்டு வந்து சரியாக இதாக மாட்டேங்குது. ஏன்னா ஒரு பத்தாயிரம் பேர் ஒட்டுக்கா ஒரே டைமில் நம்ம மூவ் பண்ணும்போது கொஞ்சம் அந்த சைடில் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. அதை தொடர்ந்து நாளைக்கு நாளாக நாளாக அது சரியாயிரும். நாங்கள்லாம் இப்போ தளபதி க- வெற்றி கழகத்தில் அடிப்படை உறுப்பினர் சேர்ந்ததில் ரொம்ப சந்தோஷப்படுறோம். அதனை தொடர்ந்து மதுக்கரை அரசு ஆஸ்பத்திரிக்கு முன்னால் பொதுமக்களுக்கு ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கப்பட்டது. நீர்மோர் மற்றும் தர்பூசணி வாகன ஓட்டிகளுக்கும் வழங்கப்பட்டது. அந்த வாகன ஓட்டிகள் அவங்க மகிழ்ச்சியான ஒரு அவங்க முகத்தை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பரவாயில்லைங்க, இந்த அளவுக்கு பண்றீங்க அப்படின்னு சந்தோஷமா சொல்லிட்டு போறாங்க. அது தளபதிக்கு தான். அதே போல என்னைய இந்த வெற்றி கழகத்தில் அடிப்படை உறுப்பினர் இணைஞ்சதுக்கு தளபதிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.